நேயர்களுக்கு வணக்கம் உடலும் வாழ்த்துக்கள் இன்றைய நாள் உங்கள் அனைவருக்கும் உங்களுக்கு ஒரு நல்ல நாளாகவும் இருக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனால் லைக் பண்ணுங்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மறக்காம இறைய முதம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இன்றைய தினம் குரோதி வருடம் தை மாதம் இருபதாம் நாள் இரண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி மாதம் ஞாயிற்றுக்கிழமை இன்று பிறந்த நாள் கொண்டாடும் நேயர்களுக்கும் திருமண நாள் கொண்டாடும் தம்பதியர்களுக்கும் எங்களின் மனமார்ந்த வாழ்த்துக்கள் இன்றைய தினம் சூரிய உதயம் ஆறு நிமிடங்கள் லக்கணம் மகர லக்கணம் இன்றைய தினத்திற்கான திதி சதுர்த்தி பிற்பகல் பனிரண்டு மணி இருபத்தி ஒன்பது நிமிடங்கள் வரை இருக்கின்றது அதற்கு பின்பு பஞ்சமி வருகின்றது நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம் அதிகாலை ஐந்து மணி இருபத்தி ஓரு நிமிடங்கள் வரை இருக்கின்றது அதற்கு பின்பு உத்திரட்டாதி நட்சத்திரம் வருகின்றது நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது மணி வரையிலும் மாலை ஒன்று முப்பது முப்பது முதல் இரண்டு மணி வரையிலும் கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் முப்பது மணி வரையிலும் மாலை முப்பது முப்பது முதல் இரண்டு மணி வரையிலும் ராகு காலம் நான்கு முப்பது முதல் ஆறு மணி வரையிலும் இரவு ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரையிலும் குளிகை மூன்று முதல் நான்கு முப்பது மணி வரையிலும் இரவு ஒன்பது முதல் பத்து முப்பது மணி வரையிலும் யமகண்டம் பனிரெண்டு முதல் ஒன்று முப்பது மணி வரையிலும் இரவு ஆறு முதல் ஏழு முப்பது மணி வரையிலும் இன்று யோகம் மரண யோகம் இருக்கின்றது அதிகாலை ஐந்து மணி இருபத்தி ஒன்று நிமிடங்கள் வரை இருக்கின்றது அதற்கு பின்பு சித்த யோகம் வருகின்றது இது காலை ஆறு மணி முப்பத்தி ஐந்து நிமிடங்கள் வரை இருக்கின்றது அதற்கு பின்பு அமிர்த யோகம் வருகின்றது கரணன் பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரையிலும் இன்றைய தினத்திற்கான சூலம் மேற்கு பரிகாரம் வெள்ளம் சந்திராஷ்டிரமம் ஆயுள்யம் மற்றும் மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு அதிகாலை ஐந்து மணி இருபத்தி ஓரு நிமிடங்கள் வரை சந்திராஷ்டமம் இருக்கின்றது அதற்கு பின்பும் மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் வருகின்றது அவர்களுக்கு இன்றைய நாள் முழுவதுமே சந்திராஷ்டமம் இருக்கின்றது இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான நாளாகவும் மன நிறைவுடன் கூடிய நாளாகவும் அமைய வாழ்த்துக்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனால் லைக் பண்ணுங்க உங்களோட ஷேர் பண்ணுங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மறக்காம இறைய முதம் சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம்